இன்னைக்கு ஒரு நல்ல நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை நம்ம பார்க்க போகிறோம். முன்னணி விண்ட் பிளேட்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுது. டிபிஐ காம்போசைட்ஸ் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா நூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தேழு வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கான ஸ்டைஃபண்ட், அதாவது கைக்கு வரக்கூடிய சம்பளம், அட்டண்டன்ஸ் போனஸை சேர்த்து பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி இரநூறுவா நமக்கான கைக்கு வரக்கூடிய சம்பளமாக இருக்கும். இந்த நிறுவனத்தில் ஒன் இயர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கான போனஸ் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உணவு பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கு வழங்கப்படும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதுவும் ஏசி வசதியுடன் கூடிய பேருந்து வசதிகள் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், காஞ்சிபுரம், சுங்குவாஞ்சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி, தாம்பரம் மற்றும் செங்கல்பட் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுடைய ஹைட் மற்றும் வெயிட் எப்படி இருக்கணும் அப்படின்றதும் இந்த நிறுவனத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஹைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் இருக்க வேண்டியது அவசியம். வெயிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் கேஜி இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கும்போது சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய Oragadam பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். Thank you friends.